வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் இரண்டில் இருக்கார். அதுவும் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள், 1 8ஆம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றது, தாயார் சம்மந்தமான விஷயங்களில் வந்து சின்னதாக ஒரு வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதே மாதிரி என்றைக்குமே செவ்வாய் சூரியன் ஒரே அது ஒரு நட்சத்திரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா, எனவே செவ்வாய் சூரியன் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது எமோஷனாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரொம்ப எமோஷனாக கத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து எமோட்டலாக இருக்கிற மாதிரி விஷயங்களும், வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த நட்சத்திர அதிபதி சூரியனாக இருக்கும்போது செவ்வாய் சூரியனோட காம்பினேஷனில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களது இரண்டாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 2 7 அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 4இல் போகிறது. அதுவும் வந்து சனியுடைய சாரத்தில் போகும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல பொருள் வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தாயார் சம்பந்தமான விஷயங்கள், தாயார் வழியில் வரன்கள் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுபமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் டிலே ஆனாலும் டக்குன்னு முடிகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியான புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா சுய சாரத்தில் 4இல் இருக்கும்போது கொஞ்சம் இந்த வீடு வாசல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து விற்பனை ஏதாச்சும் எதிர்பார்த்தீங்கன்னா விற்பனை ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்னதாக வந்து ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதுதானே வழியாக. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 6 போது வீடுகள் சொத்துக்களை ஏதாச்சும் வந்து வாங்குறதுக்கான, அதை ஒரு லோன் போட்டு வாங்கலாம், ஒரு வண்டி வாகனம் வந்து ஏதாவது லோன் போட்டு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறையா இருக்கும். வண்டி வாகனங்கள் வந்து சின்னதாக ஒரு கொஞ்சம் அந்த சர்வீஸ் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கொஞ்சம் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நிறைய பிரயாணங்கள் வந்து வேலை விஷயமாக இருக்கிற பிரயாணங்கள் வந்து நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு. கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க, நல்ல ஒரு பேச்சு துறைகள், கம்யூனிகேஷன், யூடியூப் இந்த மாதிரி விஷயங்கள், ஆன்லைன் வியாபாரம் பண்ணுறவங்க நல்ல சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நான்காம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல சிறப்பான விஷயங்கள். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாரத்தின் முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதன் வியாழனில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ புதன் வியாழனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எமோஷன் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் அந்த காலகட்டத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான சூரியன், ஐந்தாம் அதிபதியான சூரியன் வந்து நான்கில் வருகின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து நிறைய கருத்து வேறுபாடு, கொஞ்சம் வாக்குவாதங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான புதன், ஆறாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு நான்கில் இருக்கும்போது வீடு வாசல் சொத்து சுகங்கள் ஏதாவது கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனம் வந்து லோனில் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் பழுது பார்க்குறது, வீடை பராமரிப்பு வேலைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதியான செவ்வாய், எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும். வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து பேசணும். ஒன்பதாம் அதிபதியான குரு, ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டிலேருந்து ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள், சொத்துக்கள், புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கான சில அலைச்சல்கள் சில பேர் வந்து இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வெளிநாட்டில் போகணும், வெளிநாட்டில் இருக்கணும், வெளிநாட்டு மாநிலங்களுக்கு போகணுன்றவங்களுக்குலாம் வந்து அது அதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி வந்து சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பதினொன்றில் உள்ள சனி வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் லாபங்கள் தான் கொஞ்சம் டிலேடாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மற்றபடி வந்து 12ஆம் அதிபதி குரு வந்து இரண்டில் இருக்கும்போது நிறைய சுற்றுலா பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சில பேர் வந்து சொந்த ஊர், தாய் சம்மந்தமான, உங்கள் அம்மா வீட்டு சம்மந்தமான இடங்களுக்கு போய் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கும்போது ஐந்தாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து பேசிக்கிங்க. மற்றபடி வந்து வேறு பெரிய ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நல்ல சிறப்பான பலன்கள், நல்ல பலன்கள் இருந்தாலும் ஒரு புதன் வியாழன் கிழமைகளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அந்த 2 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்து பேசணுங்க. யார்கிட்ட பேசும்போது 1க்கு 2 வாட்டி கொஞ்சம் கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கும். பட் சில நேரத்தில் சொத்துக்கள் விஷயங்களை கொஞ்சம் வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ குழந்தைகிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12லிருந்து சனியுடைய ஸ்தானத்தில் போகும்போது பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ யாராருக்கெல்லாம் ஜனனகால ஜாதகத்தில் வந்து ராகு தசாபுத்தி அந்த அவங்க நல்ல யோகங்களை வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் டிலேடாக வரும். ஏன்னா இப்போ வந்து சனி வக்கரமாக போகிறதுனால கொஞ்சம் டிலேடாக வரதுக்கான வாய்ப்பு. பட் ஆனால் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கும்போது பெருத்த லாபங்கள் அள்ளி தருவது, லோன்ஸ் மூலியமாக ஒரு வீடு வாசல் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து ஐந்தாம் அதிபதியாக இருக்கும்போது குழந்தைகள் வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணுறது, கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுறதெல்லாம் வந்து நடக்கும்.
மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த மாதிரி சுக்கிரன் வந்து 4இல் இருக்கும்போது, 2 7ஆம் அதிபதி 4இல் இருக்கும்போது மனைவி பேரில் ஒரு சொத்து வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான முயற்சிகள் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. தாயார் மூலியமாக தாயார் வழியில் வந்து ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள். மற்றபடி வந்து என்னங்க, என்னை பொறுத்தவரை வந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து கர்மா பூம்ராங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ ஒரு கர்மா வந்து எப்படி பூம்ராங்காக வந்து திருப்பி திருப்பி வருதுங்கிறதை நம்ம பார்ப்போம். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஒரு ஃபஸ்ட் இன்சிடென்ட் எங்களோட வம்சாவழியில், எங்கள் தந்தை தந்தை சார்ந்த வம்சாவழியில் பார்த்திங்கன்னா அது வழி வழியாக வந்து அந்த கர்மா வந்து தொடர்ந்து வர்றதை நான் பார்க்க முடியுதுங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் எங்கள் அப்பாவோட தங்கை, ஸோ அவங்க வந்து கொஞ்சம் வந்து கால் ஊனமுற்றவர்கள். ஸோ அதே மாதிரி என்னுடைய தங்கை ஒரு ஊனமுற்றவர்கள். ஸோ அந்த மாதிரி வழி வழியாக சில கர்மாக்கள் தொடர்ந்து வருதுங்க. ஸோ இது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னா, நம்ம செய்கின்ற ஒரு சில விஷயங்கள், நம்ம புத்திசாலியை நம்ம வந்து அவனை அடக்கி மிதித்து ஏதாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் தாத்தா முப்பாட்டம் பண்ணதுக்கு நம்ம அவஸ்தைப்பட்டு தான் இருக்கிறோம். ஏங்க அவன் பண்ணதுக்கெல்லாம் நான் ஏங்க வந்து இதை அவஸ்தை பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அப்படி கிடையாதுங்க, அவங்க தான் நாம, அதுதான் விஷயமே. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் வந்து எப்படி சொத்துக்களை நம்ம வந்து வாங்கிக்கிறதுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கோ, இந்த மாதிரி அந்த பாவங்களையும் நம்ம வாங்கி அனுபவிக்கிறதுக்கான விஷயங்களை கண்டிப்பாக இயற்கை கொடுத்துருது. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி விஷயம் நடக்குமானா நிறைய நடந்திருக்கு. ஸோ என்னுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்னுடைய ரொம்ப தூரத்து சொந்தக்காரர், ரொம்ப ஜென்யூனான பர்சன். ஸோ நல்ல வேலை நல்ல விஷயங்கள்ல இருக்கும்போது நல்ல கணவன் மனைவியாக கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். முதல் ஆண்டுலேயே வந்து கர்ப்பமாகி ஒய்ஃப் வந்து ஊருக்கு போகிறாங்க. ஸோ ஊருக்கு போகும்போது இங்கே வயசான அம்மாவை பார்த்துக்க முடியல அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வீட்டுக்கு வந்து வெறும் சமையலாக்கிட்டு க்ளீன் பண்ணிட்டு போகிறது ஒரு பொண்ணு வராங்க. ஸோ அது என்ன ஆகிடுதுன்னா, ஒரு கொஞ்சம் அஃபேர் ஆகி அவங்க வந்து கன்சீவ் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. முதல் குழந்தையை பெற்றுட்டு வர அந்த பெண்மணிக்கு வந்து இங்கே புருஷன் வந்து இந்த மாதிரி ஒரு அஃபேரில் இருக்கிறத பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ணி அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்க பொண்ணை வந்து ஏதோ பணங்காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு சிக்கலாயிடுச்சு. அந்த பொண்ணு அழுதுகிட்டே போச்சு, இவர் என்ன ஆசை வார்த்தை காட்டி மோசம் பண்ணாருன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்து ஒரு பெரிய இதெல்லாம் வந்து 1970s நடந்ததுன்னு வச்சுக்கோமே, இந்த காலகட்டத்தில் 1970s. So அந்த மாதிரி இருக்கும்பொழுது அதுக்கப்புறம் இந்த முதல் குழந்தைக்கு அப்புறம் அவருக்கு வந்து இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறகுது. ஸோ அந்த குழந்தை வளருதுங்க. ஸோ வளர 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 பார்த்தீங்கன்னா அதால் வர ஒரு பிரச்சனைகள் வந்து அவரால் ஃபேஸ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறமா மூணாவது கூட ஒரு குழந்தை இருக்குது. முதல் குழந்தையும் மூணாவது குழந்தையும் நல்லா செட்ரேட் ஆகும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கிற பட்சத்தில் இந்த ரெண்டாவது குழந்தையோட டார்ச்சர்ஸ் தாங்கவே முடியாது. அது வந்து நிறைய பிரச்சனைகளே அவர் வந்து வாழ்க்கையில் கொண்டாந்து வெளியில் தலை கொட்ட முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் கொண்டு வந்து வருதுங்க. தேவையில்லாத சவாசங்கள், தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் ஒரு லெவலில் வந்து அந்த குழந்தை வந்து போய் ஜெயிலில் போய் இருக்கிற மாதிரி சூழ்நிலையும் ஏற்பட்டுருதுங்க. ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, அது ஜெயிலில் வந்து ஒரு ஸ்லேட் பிடிச்சி நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தியது. ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட அவர் ரொம்ப தலை குனிஞ்சி அவர் ரொம்ப இதை பண்ண. ஸோ ஒரு கர்மாங்கிறது பாருங்கள், அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் தான் அந்த குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் அவர் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகள், கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 35-40 வயசு ஆகிற வரை அவர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். கிட்டத்தட்ட வந்து லைஃப் டைமில் மற்ற 2 குழந்தைகளால் அவர் கஷ்டமே படலை. ஆனால் அந்த ஒரு சின்ன துரோகம், சின்ன விஷயம் எவ்வளோ தூரம் வந்து அவரை வாட்டி வதைச்சதுன்னும் போது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் வந்து நாமும் நம்ம இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு விஷயம் ஒரு கர்மா பண்ண போகிறோம், நம்ம ஒருத்தருக்கு துரோகம் பண்ண போகிறோம்னா ரொம்ப யோசிங்க. ஒரு உயிரை அடிக்கிறதுனா கூட ரொம்ப யோசித்து பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம புத்திசாலித்தனமாக ஏமாற்றிட்டோம், இன்றைக்கி இவனை ஏமாற்றிட்டேன், எனக்கு காசு வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் திரியிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இதோடைய பேக்ராஃப்டில் வந்து அடுத்தது உங்களுக்கு கர்மா வந்து பூம்ராங்காக வந்து அப்படியே வந்து உட்காரும். எப்படி உட்காருன்னா, உங்கள் ஒன்று உங்கள் பிள்ளையா வந்து உட்காரும், இல்லை உங்கள் பேரனாக உட்காரும். நீங்கள் கஷ்டப்படும் போது அது கஷ்டமாகவே தெரியாது, ஓகேங்களா? ஆனால் உங்கள் குழந்தைகளோ உங்கள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் கஷ்டப்படும் போது கண்டிப்பாக கண்ணு வந்து ரத்தம் வரும். ஸோ அதனால் யாருக்கும் துரோகம் செய்யாதீங்க. கர்மாவில் பூம்ராங்.